bharathiraja சார்லேருந்து பிரபு சார் எடுக்கலாம்.
அப்படியா சார்?
ம்
எப்படி கான்ட்ராஸ்ட்டா இருக்குமே சார் ரெண்டு அவரு வந்து ரொம்ப அந்த டோன் ஆ.
பேஸு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் நம்ம, அவ்வளோதான். அந்த லெவலை கம்மி பண்ணிட்டோன்னே யோ அப்படின்னும் போது யோ அப்படின்னா யோ அப்படின்னா வந்து அந்த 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 மீட்டர்லேயே போகணும், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே. ம். ஓகே. ஆ.
அது
ம், ம், ம்.
என் இனிய தமிழ் மக்களே, என்ன கொடுமை சரவணன்,
கரெக்ட்டா இருக்கு சார்.
என் பொண்டாட்டி கங்காவா இத்தனை நாள் எனக்கு தெரியாம போச்சு. டாக்டர் நீங்க வந்ததுனால தான் எனக்கு இது தெரிஞ்சது, ரொம்ப ரொம்ப thanks. என்ன கொடுமை சரவணன்.
சோ ஆ.
இது நல்லா பேஸில் இருக்கும், அது நல்ல ஹஸ்கியாக இருக்கும், அது நல்ல ஷார்ப்பாக இருக்கும், பேஸ்லேயே ஷார்ப்பாக இருக்கும், கம்பீரமாக.
ஷார்ப்பா இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள். அ நீங்க ஏதாவது நடிகர்கள்ட்ட நேரடியா வந்து பேச அவங்க வாய்ஸ்லயே பேசி காமிச்சிருக்கீங்களா சார்?
எஸ்எஸ்சி ஐயா நடிகர் இல்லை, அவர் வந்து லெஜண்ட் இயக்குனர், அவர்கிட்ட நான் வந்து பேசி காமிச்சிருக்கேன்.
ஆ. ஓகே. ம்.
நிழல்கள் ரவி சார்கிட்ட வந்துட்டு இப்போ ஒரு படத்துக்காக டப்பிங்
இல்ல உங்க வாய்ஸுமே லைட்டா அவரு சாயல்ல இருக்கிற மாரி தெரியுது சார்.
ஆமாம் ஆமாம் அவர்கிட்ட ப பண்ணி காமிச்சேன் நான். கேட்டார், கேட்டுட்டு வந்துட்டு யாருமே இது வரைக்கும் போட்டது இல்லைல்ல, ஆ நல்லாயிருக்கு. அவர் ஒரு இதுக்கு வந்து இந்த மர்ம தேசம், இந்த திகில் பயணம் அந்த மாதிரி ஏதோ ஒரு க மூன்றாவது கண் அந்த மாதிரி ஏதோ ஒரு ஷோக்கு வந்து இது பண்ணியிருப்பார் அவர்.
ம். ஆமாமா. ஆ.
அந்த இதில் ஒரு அடர்ந்த காடு, நடுராத்திரி பன்னெண்டு மணி இருக்கும். நாங்களும் எங்கள் டீமும் மொத்தம் ஏழு பேர், அவங்க மட்டும்தான் அந்த கிராமத்துக்குள்ளே போனோம். துளி கூட வெளிச்சமே இல்லாத அமானுஷ்யமான இருட்டு. அங்கே திருநாய் குலைக்கிற சத்தம் மட்டும்தான் கேட்டது. அந்த பதிமூணாம் நம்பர் வீட்டுக்கு மட்டும் நான் போகவே மாட்டேன்.
ம்.
சரி,
அந்த மாரி. சார் நீங்க நார்மலா பேசும்போதே உங்களுக்கு அந்த வருது சார்.
பேஸ் அந்த இது.
அது நான் ரொம்ப நேரம் யார் வாய்ஸ்ன்னு யோசிச்சிட்டே இருந்தேன்.
ஆமாம் ஆமாம்.
பட் கடைசியா கண்டுபிடிச்சிட்டேன். அ நிழல்கள் ரவி சார் அப்படின்னு சொல்லும்போது சார், அந்த கேஜிஎஃப் டயலாக் வந்து இன்னைக்கு உலகமே அ வியந்து பார்க்கக்கூடிய ஒரு டயலாக்ஸ். ஏன்னா, அவர் அதுக்கு முன்னாடி நெறைய பேசியிருந்தா கூட, இந்த ஒரு டயலாக் அப்படின்றது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ புடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த ஒரு டயலாக் எங்களுக்காக பேசி காட்ட முடியுமா சார்?
காயப்பட்ட சிங்கத்தோட அழுக்கு கூட அந்த காட்டில் கர்ஜனையாக தான் எதிரொலிக்கும்.